வணக்கம் friends, welcome back to Durgai YouTube channel. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து ரொம்பவும் பயனுள்ள பதிவு தான் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்டிங்கன்னா வெற்றிலை தீபம். இந்த வெற்றிலை தீபம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து என்று வந்து ஏற்றணும், எப்படி வந்து ஏற்றணும், எந்த நேரம் வந்து ஏற்றணும், எத்தனை வாரங்கள் வந்து ஏற்றணும், அதை தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை தீபம் ஏற்றும் போது நம்மளுக்கு வந்து எல்லா துன்பங்களுமே வந்து நம்மளுக்கு வந்து முருகப்பெருமான் வந்து சரி பண்ணி கொடுத்துருவாரு. என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, நடக்கவே நடக்காது, முடியவே முடியாது அப்படின்னு நினச்சிட்ருக்க வேண்டுதலாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுதலாக இருந்தாலும் சரி, முருகப்பெருமான் வந்து நம்ம கூட இருக்கார், முருகர் நம்ம கூட இருக்கார் அப்படின்னு நம்ம நினச்சோன்னாலே அது எல்லாமே நம்மளுக்கு வந்து நடந்துட்டா மாதிரியே தான் இருக்கும். ஏன்னா முருகர் வந்து கண்டிப்பாக நம்ம நல்ல விஷயங்களை நினைக்கும் போது அந்த நல்ல விஷயத்தை வந்து நம்மளுக்கு வந்து நடத்தி கொடுப்பாரு. ஆனால் நம்ம வந்து முழு நம்பிக்கையோட முழு பக்தியோடு நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து நம்ம வந்து வழிபடணும். நான் வந்து ஃபஸ்ட்டு இந்த வெற்றிலை தீபம் வந்து என்று ஏற்றணும் அப்படின்றத சொல்லிடுறேன். செவ்வாய்க்கிழமை, வார வாரம் செவ்வாய்க்கிழமை வந்து இந்த வெற்றிலை தீபம் வந்து ஏற்றணும். இதுக்கு தேவையானது வந்து 6 வெற்றிலை. 6 வெற்றிலை வந்து நல்லா சுத்தமாக நல்லா க்ளீனாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி 6 வெற்றிலை வந்து வாங்கிக்கோங்க. அதை வந்து நல்லா கழுவிட்டு அந்த 6 வெற்றிலையும் நான் வந்து இங்கே வைத்திருக்கேன்ல, அந்த மாதிரி மலர் மாதிரி வந்து வைத்துக்கோங்க. அதோட காம்பு பகுதியை மட்டும் நீங்கள் எடுத்துருங்க. ஏன்னா அந்த காம்பு பகுதியை வந்து நீங்கள் எடுத்து நீங்கள் ஏற்ற போகிற விளக்குல வந்து நீங்கள் அந்த காம்பை வந்து போடணும். அதனால் காம்பை எடுத்துட்டு 6 விளக்கு 6 வெற்றிலையை வந்து நீங்கள் வந்து வைக்கணும். வைத்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அது மேலே வந்து துவரம்பருப்பு வச்சுட்டு அதுக்கு மேலே நீங்கள் அகல் விளக்கு வச்சுட்டு நெய் ஊற்றி நீங்கள் ஏற்றும் போது நல்ல ஒரு பலன் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெயும் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட வந்து முருகர் சிலை இல்லை படம் இருந்தால் அதன் முன்பாக வந்து நீங்கள் வந்து ஏற்றலாம். நான் அங்கே காமிச்சிருக்கேன்ல, வேலுக்கு முன்னாடி வந்து நான் வந்து ஏற்றிருக்கேன். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா செவ்வரளி மலர் வந்து பார்த்திங்கன்னா முருகருக்கு வந்து மிகவும் பிடித்த வந்து மலர். அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இங்கே செவ்வரளி மலர் வந்து வைத்திருக்கேன். நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து எந்த மலர் வந்து உங்களால் வாங்க முடியுமோ அந்த மலர் வைத்து நீங்கள் வந்து இந்த தீபம் வந்து ஏற்றலாம். இந்த தீபம் வந்து செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் வந்து நீங்கள் ஏற்றும் போது நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். செவ்வாய் ஹோரை வந்து பார்த்திங்கன்னா காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இந்த டைம் தான் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் ஹோரை. இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து இந்த வெற்றிலை தீபத்தை வந்து ஏற்றும் போது இதுக்கான பலன் வந்து உங்களுக்கு வந்து மிகவும் அதிகமாக இருக்கும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வீடு வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, கடன் பிரச்சனையிலேருந்து வந்து விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, வருமானம் வந்து மிகவும் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, நிறைய வருமானம் வரணும் அப்படின்னு நீங்கள் வந்து வேண்டுனீங்கனாலும் சரி, என்ன ஒரு வேண்டுதலாக இருந்தாலும் சரி, குழந்தை பாக்கியம்காக நீங்கள் வந்து காத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி, என்னவாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து வேண்டிக்கணும். அந்த செவ்வாய்க்கிழமை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாது. அசைவம் வந்து எடுத்துக்காமல் நீங்கள் வந்து இந்த ஒரு வேண்டுதலை வந்து நீங்கள் வந்து பண்ணணும். இதை வந்து நீங்கள் வந்து 9 வாரங்கள் வந்து பண்ணணும். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 வாரத்துலேயே நீங்கள் வேண்டினது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து நிறைவேற ஆரம்பிச்சிடும். ஒரு 5 வாரத்துலேயே உங்களுக்காகவே அது வந்து தெரியும். மாத விளக்கு காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த வாரத்தை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நீங்கள் கரெக்டாக வந்து நீங்கள் வந்து ஏற்ற ஆரம்பிச்சிடலாம். மாத விளக்கு வந்து வரும்போது நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க, அதனால எந்த பிரச்சனையும் வந்து கிடையாது. இதை வந்து நீங்கள் தொடர்ந்து 9 வாரங்கள் ஏற்றிட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை வந்து நடக்கும். நீங்கள் வந்து நம்பிக்கையோடு வந்து இருங்க. நீங்கள் வந்து என்ன வேண்டுதல் வந்து நீங்கள் வந்து வைக்கிறீங்களோ அந்த வேண்டுதலை வந்து வச்சுட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி வந்து விளக்கேற்றி நீங்கள் வந்து வழிபடலாம். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நன்மை தான் நடக்கும். நீங்கள் வந்து 9 வாரங்களுக்கு மேலேயும் நான் வந்து ஏற்றணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதை ஏற்றிக்கலாம். அது வந்து உங்களோட விருப்பம்தான். நான் சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வேண்டுதலாக நீங்கள் வந்து ஒரு வேண்டுதலை வைத்து அதுக்காக நான் இந்த மாதிரி 9 வாரங்கள் ஏற்ற போகிறேன் அப்படின்னு வந்து நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்கள் வந்து ஏற்றிக்கலாம். நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தீபம் வந்து நீங்கள் வந்து ஏற்றுறதா இருந்தாலும் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா 6 தீபம் வந்து நீங்கள் ஏற்றுறது வந்து மிகவும் சிறப்பு. 6 தீபமும் நீங்கள் வந்து ஏற்றலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.